அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாமிய வரலாற்றில் ரோமாபுரி மன்னர் அர்குலுசுக்கு அடுத்த வரலாறாக ஆட்சி மாற்றம் தந்த அசுரா என்ற தலைப்பில் ஏகத்துவம் வென்ற முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் உங்களை ஊரை விட்டு துரத்தி விடுவோம், உங்களை நாடு கடத்துவோம் என்று இறை தூதர்களுக்கு எதிராக இறை மறுப்பாளர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் எச்சரித்து கொண்டே இருந்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் ஒரு வாக்குறுதியும் அளிக்கின்றான். உங்களை எங்கள் மண்ணிலிருந்து வெளியேற்றுவோம் அல்லது எங்கள் மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்ப வேண்டும் என்று ஏக இறைவனை மறுப்போர் தமது தூதர்களிடம் கூறினார்கள். அநீதி இழைத்தோரை அழிப்போம், அவர்களுக்கு பின்னர் உங்களை பூமியில் குடியமர்த்துவோம் என்று அவர்களது இறைவன் அவர்களுக்கு செய்தி அனுப்பினான். இது என் முன்னே நிற்கும் வேண்டும் என்பதை அஞ்சியோருக்கு எனது எச்சரிக்கையாகும். மேலும் எனது எச்சரிக்கை என்னை அஞ்சுவோருக்கு உரியதாகும் என்று அல்லாஹ் 14வது அத்தியாயம் 13, 14 வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் நானும் எனது தூதர்களுமே மிகைப்போம் என்று விதித்து விட்டேன் என்று அல்லாஹ் வலிமை மிக்கவன் மிகைத்தவன் என்று கூறுகிறான். இது 58வது அத்தியாயம் 21வது வசனத்தில். மேலும் நமது அடியார்களை நமது அடியார்களான தூதர்களுக்கு நமது கட்டளை முந்திவிட்டது, அவர்களே உதவி செய்யப்படுவார்கள், நமது படையினர் வெல்வார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல 37வது அத்தியாயம் 171, 172, 173 மூன்று வசனங்களில் அல்லாஹ் இதை குறிப்பிடுறான். ஸபூர் வேதத்தில் அறிவுரைக்கு பின் பூமியை எனது நல்லடியார்கள் வாரிசாக அடைவார்கள் என்று எழுதியிருந்தோம் என்று 21வது அத்தியாயம் 105 அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவைகள் அனைத்தும் அல்லாஹ் அளித்திருக்கின்ற பொதுவான வாக்குறுதிகள். ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கென்று குறிப்பிட்டும் சில வாக்குறுதிகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அதை இப்போ பார்ப்போம். இந்த பூமியில் குழப்பம் செய்வதற்காகவும் உம்மை உமது கடவுள்களையும் புறக்கணிப்பதற்காகவும் மூசாவையும் அவரது சமுதாயத்தையும் விட்டு வைக்கப் போகிறீரா என்று ஃபிரௌனுடைய சமுதாய பிரமுகர்கள் ஃபிரௌனிடம் கேட்குறாங்க.
அவர்களின் ஆண் மக்களை கொல்வேன், பெண் மக்களை உயிருடன் விட்டு விடுவோம், நாம் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவர்கள் என்று ஃபிரௌன் கூறினான். அதை அப்படி செஞ்சிருவோம் அப்படின்னு. மேலும் அல்லாவிடம் உதவி தேடுங்கள், பொறுமையாக இருங்கள், பூமி அல்லாவுக்கு உரியது, தனது அடியார்களில் தான் நாடியோருக்கு அதை அவன் உரிமையாக்குவான். இறுதி முடிவு இறைவனை அஞ்சுவோருக்கே சாதகமாக இருக்கும் என்று மூசா தமது சமுதாயத்து மக்கள்கிட்ட இதை சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீர் எங்களிடம் வருவதற்கு முன்னரும் சரி, நீர் எங்களிடம் வந்த பின்னரும் தொல்லை கொடுக்கப்பட்டு அதிகமாக நாங்கள் தொல்லை கொடுக்கப்பட்டு வருகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் இறைவன் உங்கள் எதிரியை அழித்து உங்களை அந்த பூமியில் அவர்களுக்கு பகரமாக்கி வைத்து எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதை கவனிப்பான் என்று மூசா அந்த மக்களுக்கு கூறுறாங்க. இது 7வது அத்தியாயம் 127, 128, 129வது 3 வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த அல்லாஹ் அளித்த வாக்குறுதி நிறைவேறும் நேரமும் வந்தது. எப்போது? அதாவது மூசாவையும் அவரை நம்பிய இஸ்ரவேலர்களையும் நாட்டை விட்டு விரட்ட ஃபிரௌன் நினைத்த போது அல்லாவின் வாக்குறுதி அங்கே நிறைவேறுகிறது. எப்படி? அவர்களை அந்த பூமியை விட்டு வெளியேற்ற அவன் நினைத்தான். அவனையும் அவனுடன் இருந்த அனைவரையும் நாம் மூழ்கடித்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 17:103 சொல்லி காட்டுறான். அப்போ அவன் ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தார்களையும் கடலில் மூழ்கடித்து அல்லாஹ் இந்த மக்களை பனி இஸ்ரவேலர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் காப்பாற்றுறான். அந்த பூமியில் இஸ்ரவேலர்களை அல்லாஹ் மீண்டும் குடியமர்த்துறான். ஃபிரௌன் ஆட்சி கொண்டு செஞ்சு கொண்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தானே, அவர்களை அழித்து ஒழித்து விட்டு அந்த பூமியில மீண்டும் பனி இஸ்ரவேலர்களை அங்கே குடியமர்த்துகிறான். சரியா? பிறகு பூமியில் வசியுங்கள். எந்த பூமியில? அந்த பூமியில ஃபிரௌன் வாழ்ந்தானே அந்த பூமியில வசியுங்கள். மறுமை பற்றிய வாக்கு நிறைவேறும் போது உங்களை ஒரு சேர கொண்டு வருவோம் என்று இதன் பின்னர் இஸ்ராயலின் மக்களிடம் கூறினோம். அல்லாஹ் அப்படி கூறினான். உங்களை ஒன்று சேர்த்து திரும்ப கேள்வி கேட்டு விசாரணைகள்லாம் இருக்குங்கிறதெல்லாம் ஒழுங்காக கவனித்து அங்கே குடியேறுங்க அப்படின்னு அல்லாஹ் மறைமுகமாக என்ன பண்ணுறான், எச்சரித்து அவர்களை அங்கே குடியமர்த்துறான். இது 17:104 இடம்பெற்றிருக்கு. ஃபிரௌனின் ஆட்சியை அழித்து இஸ்ரவேலர்களுக்கு ஆட்சியை வழங்கினான். இந்த அற்புதம் நடந்த அந்த நாள் தான் அசுரா என்னும் முஹர்ரம் 10வது நாளாகும். சரியா? ஏகத்துவத்தை நிலைநாட்டி பனி இஸ்ரவேலர்கள் என்று அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் பின்பற்றிய மக்களை அந்த அநியாயக்கார கும்பலிடமிருந்து பாதுகாத்த அந்த நாள் தான் முஹர்ரம் 10வது நாள். அந்த நாசக்காரர்களை கடலில் மூழ்கடித்து அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய பின்பற்றிய மக்களையும் பாதுகாத்தானே அந்த நாள் தான் அசுரா.
முஹர்ரம் 10வது நாள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நிலை இன்னைக்கு மாறி இருக்கு பாருங்க மக்கள். அந்த அறிவே எந்த நம்ம இஸ்லாமிய மக்களுக்கு அறவே கிடையாது. என்ன வேற வேற கற்பனைகளை வளர்த்து கொண்டு அந்த சுன்னத்துவல் ஜமாத் என்ற போலி அறிஞர்களும் சியா மதத்தை சேர்ந்தவர்களும் இட்டுக்கட்டிய அவதூறுகளை பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க. அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் என்ன சொன்னாங்கிறத ஒழுங்காக குரானிலிருந்தும் நபிமொழியிலிருந்தும் பார்க்காததின் விளைவு தான் இதற்கு காரணம். எனவே தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன, இஸ்ரவேலர்களுடைய அந்த ஃபிரௌனிடமிருந்து, அநியாயக்கார ஃபிரௌனிடமிருந்தும் அவனுடைய மக்கள்கிட்ட இருந்தும் பாதுகாத்து பனி இஸ்ரவேலர்கள், அதாவது அல்லாவை நம்பிய மக்கள், அல்லாவுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பிய மக்களை பாதுகாத்து என்ன அதில் ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்தை கொடுத்தானே, அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாள் தான் முஹர்ரம் 10வது நாள் என்பதை மீண்டும் நினைவில் படுத்திக் கொள்ளுங்க. இதில் ஃபிரௌனின் ஆட்சியை அழித்து இஸ்ரவேலர்களுக்கு ஆட்சியை வழங்கினான். இந்த அற்புதம் நடந்த அந்த நாள் தான் அசுரா எனும் முஹர்ரம் 10வது நாளாகும் என்பதை மீண்டும் நான் உங்களுக்கு பதிவு செய்து கொண்டு அடுத்ததுக்கு போவோம். ஏகத்துவம் வென்ற நாளை, அல்லாஹ்வின் வாக்குறுதி நிறைவேறிய அந்த நாளை வரலாற்றில் என்றும் நின்று நிலைக்கின்ற நாளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் ஆக்கி இருக்கிறார்கள். இது மூசா நபி விஷயத்தில் நிறைவேறிய இறைவனின் வாக்குறுதியாகும். மேலும் இது போன்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்வின் வாக்குறுதியை நிறைவேறி இருக்கிறது. அதாவது, முகமதே, உம்மை பூமியிலிருந்து கிளப்பி வெளியேற்றிவிட அவர்கள் முயல்கிறார்கள். அப்போது உமக்கு பின்னர் அவர்கள் குறைவாகவே தங்கியிருப்பார்கள் என்று அல்லாஹ் 17:76 சொல்லி காட்டுறான். மேலும் மூசா நபி அவர்களை போன்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்வின் வாக்குறுதி நிறைவேறியது. இந்த வாக்குறுதி நமக்கு ஒன்றை நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இறுதியில் ஏகத்துவம் தான் வெற்றி பெறும், ஏகத்துவம் தான் வெற்றி பெறும். இவ்வளவு பெரிய வலிமை மிக்க கொள்கை தான் ஏகத்துவ கொள்கை. அந்த கொள்கையை தான் நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏகத்துவவாதிகளே, அந்த கொள்கையை தான் நாம் பிரச்சாரம் செய்கிறோம். அதனால் தான் இந்த பிரச்சாரம் செய்யும் நம்மை நோக்கி ஊர் நீக்கம், சிறைச்சாலை என்று பல்வேறு சோதனைகள் பாய்கின்றன. இந்த சோதனைகளில் நாம் உறுதியாக நின்று கொள்கை பிடிப்புடன் செயல்பட்டால் இறுதியில் ஏகத்துவம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகள் சிறந்த எடுத்துக்காட்டாக நமக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்மை கடந்து சென்றுள்ள அசுரா நாள் இந்த சிந்தனையை நம்மிடம் புதுப்பித்து விட்டு சென்றிருக்கிறது என்பதை இந்த புத்துணர்வுடன் புது வேகத்துடன் புரட்சிமிக இந்த தௌஹீத் கொள்கையை பிரச்சார களத்தில் நின்று பயணிப்போம், நிரந்தரமாக பயணிப்போம், மரணிக்கும் முறை பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.